الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون. كل نفس ذائقة الموت ثم إلينا ترجعون. وقال رسول الله محمد المصطفى صلى الله عليه وسلم في حديث ابن عمر رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: اللهم إني أعوذ بك من موت الفجأة ومن لذة الحية ومن الحرق ومن الغرق ومن أن يخر على شيء ويخر عليه شيء ومن القتل عند فرار الزحف، أو كما قال عليه الصلاة والتسليم. புகழனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, மனிதனை அல்லாஹ் பூமியில் படைத்து அவன் வாழ்வதற்கு தேவையான எண்ணற்ற அருட்கொடைகளை, வளங்களை அல்லாஹ் அவனுக்கு அள்ளி கொடுத்திருக்கிறான். மனிதன் மார்க்கத்தை பின்பற்றும் பொழுது அவன் நிம்மதியாக வாழுகிறான். அது மாத்திரமல்ல, காலங்கள் செல்ல செல்ல அவன் நவீன உலகத்தை நோக்கி வெகு விரைவாக பயணித்துக் கொண்டிருக்கிறான். ஒரு காலத்தில் மனிதன் பயணம் செல்ல வேண்டும் என்று சொன்னால் நடைப்பயணமாக செல்லுவது வழக்கம். காலங்கள் மாறுகிறது, கால்நடைகளை பயன்படுத்த ஆரம்பித்தான். அதற்கு பிறகு மனிதன் சைக்கிள், மிதிவண்டி போன்ற வாகனங்களை பயன்படுத்த ஆரம்பித்து அதைத் தொடர்ந்து பெரும் பெரும் கார்களை பக்கம் மனிதன் சென்று கொண்டு இப்பொழுது விமானம் வரைக்கும் மனிதன் தன்னுடைய அறிவியல் வளர்ச்சியை எதிர்நோக்கி சென்று கொண்டே இருக்கிறான். எந்த அளவிற்கு அவன் டெக்னாலஜியில் அதிகமாகிக் கொண்டே செல்லுகிறானோ அதற்கு எதிராக அதனுடைய எதிர்வினையாக அதனுடைய ஆபத்தையும் சமீப காலங்களில் நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். டெக்னாலஜிகள் அதிகமாகும் பொழுது, நவீன கருவிகள் அதிகமாகும் பொழுது அதற்கு எதிர்மறையான ஒன்றும் மனிதனுடைய வாழ்க்கையில் அதிகமாக நிகழ்கிறது. நடந்து சென்று கொண்டிருந்தவனுக்கு விபத்துக்கள் ஏற்படுவதில்லை, குதிரையில் சென்றவனுக்கு விபத்துக்கள் குறைவாகிறது. வாகனத்தில் செல்லும் பொழுது அதற்கு ஏற்றாற்போல் விபத்துக்கள் வருகிறது. விமானத்தில் செல்லும் பொழுது சில நேரங்களில் அவன் தன் வாழ்க்கையே முடித்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. 2 மணி நேரத்தில் ஒரு நாட்டிற்கு நாம் பயணம் செய்கிறேன் என்று சொன்னால் கேட்பதற்கு சந்தோஷம் இருக்கிறது, ஆச்சரியமாகவும் இருக்கிறது. ஆனால் அதற்கு எதிர்வினை வரும் பொழுது கேட்கும் துயரங்களும் செவிகளும் கஷ்டமாக இருக்கிறது. காரணம் என்ன என்று சொன்னால், தொடர்ந்து சமீப நாட்களாக கோர விபத்துக்கள் அதிகமாகிக் கொண்டே செல்லுகிறது. கடலூரில் ஒரு பள்ளி வாகனத்தை இயக்கிக் கொண்டிருந்த ஒரு டிரைவர் ரயில்வே கிராஸ் செய்து கொண்டிருக்கிறார். வேகமாக ரயில் வந்து அந்த வேனை அடித்து கொண்டு செல்லுகிறது. 3-4 கிலோமீட்டர் தூரத்திற்கு இழுத்து சென்றது. கொடும் கோரமான விபத்து. டிரைவரினுடைய உடல்கள் எல்லாம் சிதறி இருக்கிறது. குழந்தைகளில் 3 குழந்தைகள் மரண செய்தி. அப்ப நவீன காலத்தை நோக்கி மனிதன் செல்ல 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 பாதிப்புகள் மனிதனுடைய வாழ்க்கையில் அதிகமாகிக் கொண்டே செல்லுகிறது. குழந்தைகளுக்கு தனக்கு பிரியமான ஒரு குழந்தை தான் இருக்கிறான், அவன் இனிமேல் சிறு குழந்தை இல்லை, அவனுக்கென்று பக்குவம் வந்துவிட்டது. கணவனுக்கு, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கணவனுக்கு மனைவி பேசுகிறாள், அவன் இனிமே சின்ன பிள்ளை இல்லை, அவனுக்கென்று ஒரு பைக்கை நீங்கள் வாங்கி கொடுத்தால் வீட்டு உபயோக பொருட்கள் அவன் பைக்கில் சென்று வாங்கி வருவான், உறவினர்களுக்கு மத்தியில் தன்னை என்னை ஒரு அழகாக எடுத்து செல்லுவான் என்று தன் மனைவி தன் கணவனுக்கு சொல்ல, மனைவி கணவன் காசை அனுப்பி வைக்கிறாள். ஒரு உயர்ந்த ரக சிசியில் ஒரு பைக்கை வாங்கி மனைவி தன் பிள்ளைக்கு கொடுக்கிறாள். 3-4 மாதங்கள் தான் இருந்திருக்கும். அகோர விபத்து, கடுமையான வேகத்தினால் மகன் அதே இடத்திலேயே துடிதுடித்து இறக்கிறான். காலங்கள் செல்லும் பொழுது மரணங்களும் அதிகமாகிக் கொண்டே செல்லுகிறது. பார்த்தோமே இல்லையா? ஏர் இந்தியா விமானம் சுமார் 1:45க்கு அலகாபாத் குஜராத்திலிருந்து கிளம்புகிறது. வேகமாக கிளம்பிய 5 நிமிடங்களிலேயே ஏர் இந்தியா விமானம் ஒரு ஹாஸ்டலின் மீது விழுந்து அதே இடத்திலேயே சுமார் 242இல் 41 நபர்கள் வஃபாத்தாகி விடுகிறார்கள். உடல் கறி என்றைக்காவது நினைத்து பார்த்திருப்பார்களா? அப்ப இவைகள் எல்லாம் மனிதனுக்கு சுற்றி சுற்றி வருகிறது. காரணம் என்ன? அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒரு விஷயத்தை உணர்த்தி கொண்டே இருக்கிறான். அல்லாஹ் இந்த மனிதனுக்கு நடக்கக்கூடிய அத்துணை நிகழ்வுகளையும் எடுத்துக்காட்டி ஒரு விஷயத்தை உணர்த்தி கொண்டே இருக்கிறான். ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத் வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷய்யதா. ஒரு மனிதன் எங்கிருந்தாலும், அவன் இரும்பு கோட்டைக்குள் இருந்தாலும் மரணம் நிச்சயம் அவனை வந்து சுவைத்தே தீரும். எல்லா இடத்திலேயும் மனிதன் மரணத்தை அடைந்தே தீர வேண்டும் என்பதை அல்லாஹ் உணர்த்தி கொண்டே இருக்கிறான். அப்ப இது போன்ற கோர மரணங்களை வைத்து மனிதன் படிப்பினை எடுக்க வேண்டும். நம் பிள்ளைகளை எப்படி உருவாக்குவது, மரணம் என்பது எப்படிப்பட்ட நிலையில் வருவது? சில நேரங்களில் அமைதியாகத்தான் சென்று கொண்டிருப்பார். ஆனா எங்கிருந்தோ வரக்கூடிய வாகனம் இவர் மீது ஏறிவிடுகிறது. மரணம் இப்படியும் வருகிறது. நடந்து கொண்டிருப்பவர் உறுதியாக இல்லை, அதே நிலையில் படுத்து விடுகிறார். சில நபர்களுக்கு வானத்தில் இருக்கும் பொழுது மரணம் வருகிறது. எவரையும் மரணம் விட்டு வைப்பதில்லை. ஏழை பணக்காரர் எந்த பாகுபாடும் பார்ப்பதில்லை. வயோதிகர் சிறுவர் எந்த பாகுபாட்டையும் மனிதன் மரணம் விட்டு வைப்பதில்லை. அத்துணை நபர்களையும் இந்த மரணம் ஆட்கொண்டு செல்லுகிறது. அல்லாஹ் சொல்லுகிறானே, ஐனமா தகூனு யுதரிக்குமுல் மௌத் வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷய்யதா. எங்கிருந்த போதிலும் நிச்சயம் அவர்களை மரணம் அள்ளிக்கொண்டு சென்று விடுகிறது. அவர்களுக்குரிய கால தவணை வந்துவிட்டால் அவர்களுக்கு ஒரு நிமிடம் முற்படுத்தப்படவும் மாட்டாது, பிற்படுத்தப்படவும் மாட்டாது. உலகத்திலே இல்லை, அவர் வானலோகத்தில் இருந்தாலும் அவர்களுடைய மரணம் நேரம் வந்துவிட்டால் அல்லாஹ் அவருடைய விதியை முடித்து விடுகிறான். மக்கானன் வரஃபஅனாஹு மக்கானன் அலியா. ஒரு நபியை பார்த்து அல்லாஹ் குர்ஆனில் இப்படி சொல்லுவான், அவரை உயர்ந்த இடத்திற்கு நாம் உயர்த்தி விட்டோம். அது யாரு என்று சொன்னால் சையதுனா இத்ரீஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம். வானலோகத்துக்கு போறாங்க, சொர்க்க நகர நரகத்தை எல்லாம் பார்த்து விட்டு கீழே இறங்கும் பொழுது நான்காவது வானத்திலே தங்கி விடுகிறார்கள். அவர்களுக்கு அதே இடத்திலேயே மரணத்தினுடைய நேரம் சம்பவித்து விடுகிறது. அதே இடத்திலேயே ரூஹ் கைப்பற்றப்படுகிறது. ஒரு மனிதன் உலகத்திலே இல்லை, அவர் வானலோகத்தில் இருந்தாலும் அவருக்குரிய நேரம் வந்து விட்டால் அல்லாஹ் அந்த நேரத்தை பிற்படுத்தப்பட மாட்டான்.
காரூனை பற்றி அல்லாஹ் சொல்லுவான். காரூன் உலகத்திலே பிரம்மாண்டமான சொர்க்கத்தை கட்டியவன். காரூன் மிகப்பெரிய அவனுடைய பொருளாதாரம். அல்லாஹ்வை மறந்து வாழ்ந்தான். அல்லாஹ் காரூனுக்கு எப்படிப்பட்ட மரணம் வந்துச்சு தெரியுமா? குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஹஸஃப்னாஹு வபிதாரிஹில் அர்த். எல்லா பொருட்களும் பூமிக்குள்ளே இழுக்கப்பட்டு கொண்டே செல்கிறது. பூமிக்கு உள்பகுதியில் சென்று அவனுடைய ரூஹை நாம் கைப்பற்றுகிறோம் அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப பூமிக்கு மேலே இருந்தாலும் மரணம் வந்துவிடும், பூமிக்கு உள்ள போயிட்டாலும் அவரை மரணம் விட்டு விடுவதில்லை. அல்லாஹ் பல்வேறு இடங்களில் உணர்த்தி கொண்டே செல்லுகிறான். மரணங்கள் நல்லபடியாக வருவதும் அல்லாஹ் மரணங்கள் தீய முடிவாக மாறுவதும் அல்லாஹ்வினுடைய கையில் இருக்கிறது. இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உதுகுரு ஹாதிஹில் லத்தாத், உதுகுரு ஹாதிஹில் லத்தாத், அனைத்து இன்பங்களையும் அளிக்கக்கூடிய மரணத்தை நீங்கள் நினைவு கூறிக்கொள்ளுங்கள். சஹாபாக்கள்லாம் கேட்கிறாங்க, இன்பங்களை அளிக்கக்கூடியது என்றால் என்ன யார சொல்லல்லா? அல் மௌத், அதுதான் மரணம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. நல்ல மரணங்களை கேட்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 7 வகையான மரணத்தை விட்டும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார், சொல்றாங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மௌத்தில் ஃபுஜஆ, யா அல்லாஹ் திடீரென்று ஏற்படக்கூடிய மரணத்தை விட்டும் என்னை நீ பாதுகாத்து விடு. திடீரென்று ஏற்படக்கூடிய எந்த ஒரு தௌபாவிற்கும் வாய்ப்பு கொடுக்கப்படாத நிலையில் ஏற்படக்கூடிய மரணத்தை விட்டும் பாதுகாரு. ஒரு மனிதன் உலகத்தில் வாழ்ந்தவர் மிகப்பெரிய வெற்றி என்ன தெரியுமா? அவன் வாழும் காலத்தில் அவன் செய்த பாவத்திற்கு தௌபா செய்யப்பட்ட நிலையிலே அவன் அல்லாஹ்விற்கு பிடித்தமான சூழ்நிலையில் மௌத்தாகிவிட்டால் அதுதான் வெற்றியின் முதல் படி. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் மௌத்துல் ஃபுஜஆ என்று சொன்னால் என்ன தெரியுமா? திடீர் மரணம் என்பது ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் பாவத்திற்குரிய தௌபா செய்யாத நிலையிலேயே அவன் கண் சிமிட்டும் நேரத்தில் அவனுடைய ரூஹ் கைப்பற்றப்படுவது மௌத்துல் ஃபுஜஆ, திடீர் மரணம். இதை விட்டும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். இரண்டாவது மரணத்தை விட்டும் பெருமானார் பாதுகாப்பு தேடினார்கள். வமின் லத்தத்தில் ஹய்யா, பாம்பு கொத்தி இறக்கும் மரணத்தை விட்டும் யா அல்லாஹ் என்னை பாதுகாத்து விடு. நாம அதிகமாக துவாக்களில் கேட்டுக்கொள்ள வேண்டும். விஷ ஜந்துக்களுடைய தீங்கின் மூலமாக ஏற்படக்கூடிய மரணத்தை விட்டும் பாதுகாரு. அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க, ஒமினல் ஹர்க், நெருப்பில் பொசுங்கி மரண மௌத்தாகுவதை விட்டும் என்னை பாதுகாது.
மிக கொடூரமான வேதனைகள் இன்றைக்கு பல நாடுகளில், குறிப்பாக காசா பலஸ்தீன பகுதிகளில் நெருப்பில் கருக்கப்பட்ட நிலையில் உடல் பின்பங்களை பார்க்கிறோம். இது போன்ற மரணங்கள் யாருக்கும் சம்பவிக்க கூடாது. யா அல்லாஹ், உலகத்தினுடைய அத்தனை மக்களை விட்டும் பாதுகாரு என்று கேட்கும் பொறுப்பு நமக்கு இருக்கிறது. பெருமானார் அதையும் கேட்டிருக்கிறார்கள். ஒமினல் ஹர்க், நெருப்பு பொசிக்கப்பட்ட நிலையில் நான் மரணிப்பதை விட்டும் பாதுகாத்து விடு. அடுத்து ஒமினல் கர்க், தண்ணீரில் மூழ்கிய நிலையில் மரணிப்பதை விட்டும் யா அல்லாஹ் என்னை பாதுகாரு. காரணம் என்ன? எத்தனையோ நிகழ்வுகளை நாம் பார்க்கிறோம். ஆற்றில் அடிக்கப்பட்ட நிலையில் பல உயிர்கள் கைப்பற்றிக் கொண்டே செல்லுகிறது. அப்ப ஒமினல் கர்க், தண்ணீரில் மூழ்கிய நிலையில் மௌத்தாகுவதை விட்டும் என்னை பாதுகாத்து விடு. அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க, ஒமின் ஐ யஹிர்ன அலா ஷை, நான் ஒருத்தவர் மீது விழுந்து அவர் நான் மரணிப்பதை விட்டும் பாதுகாரு. நான் ஒரு பொருளின் மீதோ விழுந்து, அதாவது ஒரு மாடியிலிருந்து கீழே விழுகிறார், ஏதேனும் ஒரு உயரமான இடத்திலிருந்து கீழே விழுந்து வரக்கூடிய மரணத்தை விட்டும் பாதுகாரு. அடுத்து வயஹிர்ரு அலைஹி ஷை, என் மீது ஒரு பொருள் விழுந்த நிலையில எனக்கு மரணம் வருவதை விட்டும் என்னை பாதுகாத்து விடு. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 7 வகையான மரணங்களை விட்டும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு கேட்பதற்காக வேண்டி உணர்த்தி இருக்கிறாங்க. அடுத்து இறுதியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மரணத்தை விட்டும் பாதுகாப்பு கேட்கிறார்கள். வமினல் கத்ல் இந்த ஃபிராரி ஸஹஃப், நாம் போர்க்களத்தில் அல்லாஹ்வினுடைய பாதையில் இருக்கும் பொழுது ஒரு எதிரி என்னை விட்டு, நான் போர்க்களத்தில் புறமுதுகிட்டு ஓடிய நிலையில் என்னை எதிரி என் முதுகில் பின்னால் வந்து குத்தி நான் மௌத்தாகுவதை விட்டும் என்னை பாதுகாத்து விடு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற கோர மரணங்களை விட்டும் பாதுகாக்கும் துஆவை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் வாழ்க்கையில் கேட்டு இருக்கிறார்கள். இதை கேட்பதற்கும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆர்வமூட்டி இருக்கிறார். அப்ப இவைகள் எல்லாம் இப்படிப்பட்ட கொடிய மரணங்கள் ஏற்படுவதற்குரிய மிக முக்கியமான காரணம் என்ன? முதலாவது விஷயம் சொல்றாங்க, பயணங்கள் என்பது தேவைக்காக இருக்க வேண்டுமே தவிர ஆடம்பரங்களுக்காக இருக்கக்கூடாது. முதல் காரணம். எத்தனையோ நபர்கள் பயணம் செல்லுகிறோம், நாம் எதற்காக வேண்டி செல்லுகிறோம் என்றே புரியவில்லை, எந்த நோக்கத்திற்காக வேண்டி பயணத்தை செய்கிறோம். ஆடம்பரங்களை காட்டுவதா? சமுதாயத்திற்கு மத்தியில் நாங்கள் டூர் சென்றோம் என்று சொல்லிக் கொள்ளுவதற்கா? ஆடம்பரங்கள் இல்லாமல் தீன் துன்யா இரண்டு நோக்கத்தில் எந்த நோக்கத்திலும் இல்லாமல் ஒருவர் பயணம் செய்கிறார், அதன் மூலமாக ஏற்படக்கூடிய விளைவுகளும் அதிகமாக இருக்கும். இரண்டாவது சொல்லுகிறார்கள், பயணத்தின் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த சுன்னத்தான முறைகளை நாம் ஏற்படுத்திக் கொள்ளுவது.
அதுல முதலாவது விஷயத்தை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. முதல் கட்டமாக அவர் பயணத்திற்கு செல்லுவதற்கு முன்னால் துஆவை ஓதுவது. என்ன துஆ? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாகனத்தில் ஏறி அமர்ந்தியவுடன் சுப்ஹானல்லதி சஹ்ஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன் என்ற துஆவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுவார்கள். துஆக்களை அதிகமாக ஓதுவது, துஆக்களின் மூலமாகத்தான் பாதுகாப்பு, துஆக்களின் மூலமாகத்தான் நிம்மதி, பாதுகாப்பை அல்லாஹ் உறுதி செய்கிறான். ஒருவர் வாகனத்தில் ஏறியவுடன் இந்த துஆவை ஓத ஆரம்பித்தால் அல்லாஹ் பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை தன் கைவசம் வைத்திருக்கிறான். சுப்ஹானல்லதி சஹ்ஹர லனா. மனிதனுக்கு எல்லா விஷயத்தையும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க. அதுல முதலாவது சுப்ஹானல்லதி சஹ்ஹர லனா, நீ மகத்தானவன், இந்த வாகனத்தை எங்களுக்கு நீ கட்டுப்பாட்டில் தந்தாயே, அப்படிப்பட்ட மகத்தான ரப்பே. எத்தனையோ நபர்கள் சஃபரை ஆரம்பிக்கிறோம். அந்த விமானிகள் பயணிகள் நினைத்திருப்பார்களா? எல்லா பயணமும் விமானம் கிளம்புவதற்கு முன்னால எல்லா இன்ஜினியர்களும் செக் செய்கிறார்கள். பெட்ரோல் எல்லாம் நல்லா ஃபுல் டேங்கோட இருக்கிறது, பிரேக் செக் பண்ணப்படுகிறது, அனைத்தும் நன்றாக இருக்கிறது. ஆனால் மரணம் என்பது அல்லாஹ் நிர்ணயித்து விட்டால் அல்லாஹ் அந்த வாகனத்தை அவருடைய கண்ட்ரோலில் வைப்பதில்லை. இன்னொன்னு, நாம நம்முடைய வாகனம் எல்லாம் கண்ட்ரோல்ல தான் இருக்கிறது. ஆனா எதிரில் வரக்கூடிய வாகனம் அவன் கண்ட்ரோல்ல இல்லை. இதன் மூலமாகவும் அல்லாஹ் மரணத்தை வைத்திருக்கிறான். அப்ப அல்லாஹ்விடத்தில் நாம் முதல் கட்டமாக துஆக்களில் இணைப்பது இதுதான், சுப்ஹானல்லதி சஹ்ஹர லனா, எங்களுக்கு இந்த வாகனத்தை வசப்படுத்தி தந்த அல்லாஹ்வே மிகப்பெரியவன். அடுத்து பெருமானார் இந்த துஆவில இரண்டாவது விஷயத்தை இணைக்கிறாங்க, வமா குன்னா லஹு முக்ரினீன். யா அல்லாஹ், எங்களுக்கு எந்த சக்தியும் கிடையாது, எங்களுக்கு எந்த ஒரு சக்தியும் கிடையாது. வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். நிச்சயமாக நாங்கள் உங்கள் பக்கமே மீண்டு வரக்கூடியவர்கள் யா அல்லாஹ். வ இன்ன இலா ரப்பினா லமுன்கலிபூன் என்ற ஆயத்தின் கருத்து எந்த கருத்தோட ஒத்தி இருப்பது தெரியுமா? ஒருத்தர் மௌத்தாயிட்டார்னா நாம் ஓதக்கூடிய இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற கருத்தும் வ இன்ன இலா ரப்பினா லமுன்கலிபூன் என்ற அர்த்தமும் ஒரே மாதிரி தான். அப்ப பயணத்தில் ஏறி அமரும் பொழுதே யா அல்லாஹ், எனக்கு இந்த பயணத்தை கொண்டு நிம்மதியை ஏற்படுத்து, ராகத்தை ஏற்படுத்தி, சந்தோஷத்தை ஏற்படுத்தி, நீ ஏற்படுத்தினால் தான் இந்த பயணம் எனக்கு பயணம், இல்லை என்றால் இதுதான் என்னுடைய மரணம் என்பதை உணர்த்தும் விதமாக பெருமானார் துஆக்களில் இணைத்திருக்கிறார்கள். வ இன்ன இலா ரப்பினா லமுன்கலிபூன். யா அல்லாஹ், நாங்க உன் பக்கமே மீண்டு வரக்கூடியவர்கள், எங்களை நீ பாதுகாப்பான முறையில் எங்களுடைய இல்லங்களுக்கு சென்று சேர்த்து விடு என்ற துஆவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தர்றாங்க. அப்ப துஆக்களில் அதிகமாக ஈடுபடுத்திக் கொள்ளுவது, பயணத்திற்குரிய ஆரம்பத்தில் சுப்ஹானல்லதி சஹரலனா என்ற துஆவை அதிகமாக ஓதிக்கொள்ளுவது. எல்லா இடத்திலேயும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை நினைவுபடுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார். அதுல இரண்டாவது விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, காலையில் மாலையில் பாதுகாப்பு துஆவை ஒருவர் அதிகப்படுத்திக் கொள்ளுவது. என்ன துஆ? குழந்தைகளுக்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும், கற்றுக் கொடுக்க வேண்டும். நாமும் இந்த துஆவை கற்றுக்கொள்ள வேண்டும். அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக். எத்தனை அழகான அர்த்தம் தெரியுமா? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி தரக்கூடிய எல்லா துஆக்களிலேயும் அழகான அர்த்தத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். உலகத்தினுடைய படைப்பினங்களிலே இருக்கக்கூடிய எல்லா விதமான தீங்கை விட்டும் யா அல்லாஹ் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். எந்த ஒரு படைப்பினமும் இந்த துஆவை ஓதும் நபருக்கு தீங்கு விளைவித்து விட முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல இப்படியும் சொல்லுவது வழமை, யார் ஒருவர் இந்த துஆவை ஓதிட்டாரோ அவருக்கு மௌத்தை தவிர எந்த ஒரு கஷ்டத்தையும் அல்லாஹ் தரமாட்டான். அவருக்கு மௌத்து மட்டும்தான். ஆயத்துல் குர்சியுடைய விஷயத்திலையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்லுவாங்க. யார் ஒருவர் ஃபர்லான தொழுகைக்கு பிறகு ஆயத்துல் குர்சி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம் என்ற துஆவை ஓதிக்கொள்ளுகிறாரோ அவருக்கும் சொர்க்கத்துக்கும் இடையில் மௌத்தை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறார். அப்ப நம்முடைய பயணங்கள்ல ஆரம்பமாக அல்லாஹ்வை நினைவுபடுத்தக்கூடிய பயணமாக அந்த பயணம் அமைந்திருக்க வேண்டும். அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்தினுடைய மூன்றாவது ஒழுக்கத்தை பெருமானார் சொல்லி காட்டுகிறார்கள். பெருமானாருடைய வாழ்க்கையிலிருந்து சஹாபாக்கள் எடுக்கிறாங்க. முதல் கட்டமாக பெருமானார் 2 ரக்காத் தஹிய்யத்துல் சஃபர், பயணத்திற்கான 2 ரக்காத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொள்ளுவார்கள். மிகப்பெரிய பாதுகாப்பு இந்த பயணங்களில் இருக்கும். துஆக்களினோடு திக்ர் துஆக்களோடு எந்த பயணம் அமைந்திருக்கிறதோ அந்த பயணம் நாளை மறுமையிலும் அவருக்காக வேண்டி சாட்சி சொல்லக்கூடிய நிலை. அப்ப பெருமானாரினுடைய மூன்றாவது வழமை என்ன? பயணத்திற்கு செல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 2 ரக்காத் தொழக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. அடுத்து நான்காவது வழமை, பயணம் என்பது ஒரு தனி நபராக செல்லக்கூடாது, அதிகபட்சம் ஒரு குழுவாக செய்வது பெருமானாருடைய வழிமுறை.
தனி நபர் பயணம் செய்வதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பியதில்லை. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெண்ணை பற்றி சொல்லி காட்டுகிறார்கள், யார் ஒருவர் அல்லாஹ்வையும் ரசூலையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டிருக்கிறாரோ அவர் தன்னுடைய மஹரமான நபர்களோடு பயணம் செய்யட்டும். அப்ப பெண்ணாக இருந்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனியாக பயணம் செய்வதை தடை செய்திருக்கிறாங்க. பயணத்தோடு ஒரு ஜமாத்தாக அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களோடு பயணம் செய்வது பாதுகாப்பிற்கு மிக ஏற்றமானது. அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், பயணத்தில் ஒரு தலைவரை, ஒரு லீடரை, ஒரு அமீரை நியமிப்பது ரசூலுல்லாஹினுடைய வழமை. எந்த பயணம் போனாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அமீரை நியமிப்பார்கள், ஒரு லீடரை ஏற்படுத்துவாங்க. அந்த லீடருக்கு கீழே பயணம் செய்யக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் சொல்லுவார்கள், அத்தியஉ லி ஹாதல் அமீர், இந்த அமீருக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள், அவர் சொல்லும் விஷயத்தை நீங்கள் கேளுங்கள். சில பயணங்கள்ல பார்த்தா உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ற சின்ன பையனை அமீராக ரசூலுல்லாஹ் நியமித்திருப்பாங்க. அந்த படைக்கு கீழே ஹஸரத் அபூபக்கர் சித்திக், ஹஸரத் உமர் பின் ஹத்தாப் என்ற பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் இருப்பாங்க. ஆனால் லீடர் யார் இருப்பா? உசாமா போன்ற சிறு சிறு மாணவர்கள். கேட்கப்பட்டது பெருமானாரிடத்துல, இந்த சின்ன பையனை போய் நீங்கள் லீடராக நியமித்திருக்கிறீர்களே என்று கேட்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, உசாமா அமீருக்கு பொறுப்புக்கு தகுதியானவர், அவருடைய உள்ளத்தில் குர்ஆன் நிரம்பி இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்களே. ஆனால் பயணம் செல்லும் பொழுது ஒரு லீடர் ஒருவர் நியமித்திருப்பது. அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அடுத்த வழமை என்னவென்றால், வீட்டிற்கு திரும்பியவுடன் துஆக்களோடு 2 ரக்அத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நன்றி செலுத்தும் முகமாக தொழுது கொள்ளுவார்கள். யார் ஒருவர் நன்றி செலுத்துகிறாரோ, யா அல்லாஹ் என்னுடைய பயணத்தை முடிவு இதோடு முடித்து விடாமல் என்னை ஆரோக்கியமாக இல்லத்திற்கு திருப்பிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும், என்னுடைய பயணங்கள் நிம்மதியாக ஆக்கி தந்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் என்று யார் ஒருவர் 2 ரகாத் வீட்டிற்கு திரும்பியவுடன் தொழுது கொள்ளுகிறாரோ அவருக்கு அடுத்த பயணத்தை அல்லாஹ் பாதுகாப்பாக அமைப்பான். லைன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், நீங்க அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தி பாருங்கள், மென்மேலும் அல்லாஹ் உங்களுக்கு அந்த விஷயத்தில் பரக்கத்தை ஏற்படுத்துகிறேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வலையின் கஃபர்தும், நீங்க நன்றி செலுத்தாமல் விட்டுவிட்டால் இன்ன அதாபி லஷதீத், அடுத்து வரக்கூடிய பயணங்கள் மிக பாதகமாக ஆகும் நிலை ஏற்படலாம் என்பதையும் அல்லாஹ் உணர்த்தி காட்டுகிறானே. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்ட நிலையில் சஃபர் பயணம் செய்வது என்று உணர்த்தி இருக்கிறார்களோ அந்த முறையில் நாம் பயணங்களை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது எல்லா நிலையிலேயும் அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பு ஏற்படுத்தி வருகிறது.
மௌத்துடைய விஷயத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அவருக்கு நிம்மதியான ராகத்தான மரணங்களை அல்லாஹ் தந்து விடுகிறார். அதனால சொல்லுவாங்க, மூன்று வகையான மரணங்கள் அல்லாஹ் குர்ஆனில் பட்டியலிட்டு காட்டுகிறார். முதல் வகை மரணம் மௌத்துல் ஃபர்து, தனி நபருடைய மரணம். நேத்து நம்மளோடு இருந்திருப்பாரு, இன்றைக்கு அவர் இல்லாமல் ஆகிவிடுகிறார். தனி நபருடைய மரணத்தை பற்றியும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், எனக்கு ஒரு மரணம் வர வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய வேதனைகளும் கஷ்டங்களும் என்னைத்தான் சாரும். மௌத்துல் ஃபர்த், தனி நபருடைய மரணம். இரண்டாவது மரணத்தை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மௌத்துல் உம்மா, ஒரு பெரிய ஜமாஅத், ஒரு பெரிய கூட்டத்தினுடைய மரணம். மூன்றாவது மரணத்தை பற்றி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். மௌத்துல் ஆலம், முழு உலகத்தினுடைய மரணம், அதுதான் கியாமத் நாள் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மூன்று மரணங்களையும் உணர்த்தி சொல்லி காட்டுகிறார்கள். இந்த மூன்று மரணத்திலிருந்தும் நிம்மதி பெற வேண்டும் என்று சொன்னால் பெருமானார் காட்டிய இந்த ஆறு வழிமுறைகளையும் நாம் கடைபிடித்து வாழ்க்கையில் அமல் செய்யும் பொழுது அல்லாஹ் ஒரு நிம்மதியை ஏற்படுத்தி இருக்கிறான், பரக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறான். எனவே எந்த சஃபராக இருந்தாலும், எந்த பயணங்களை நாம் மேற்கொண்டாலும் துஆக்களில் கண்ணும் கருத்துமாக நம்முடைய பிள்ளைகளுக்கு துஆக்களை நினைவுபடுத்துவது. பல நபர்களின் வாகனங்களில் பார்க்கிறோம், காரை ஆன் பண்ண உடனே துஆவை ஓதுகிறது. காரை ஆன் செஞ்சவுடன் சுபஹான் அல்லதி சஹ்ஹர லனா என்ற துஆவை அதுவே ஓதுகிறது. ஆனால் பாதுகாப்பு என்பது நாம் தலஃபுல் மொழிவது என்பதே சிறந்தது. ஆனால் பல நபர்கள் நினைவூட்டுவதற்காக வேண்டி அது ஓதுவதை ஏற்படுத்துகிறாங்க. நினைவூட்டுவதோடு நின்று விடாமல் அதோடு சேர்ந்து நாமும் ஓதிக்கொள்வதுதான் சிறந்தது. எனவே துஆக்களை கொண்டு அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் தேடக்கூடிய நன்மக்களாய் நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கபூல் செய்வானாக. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்தெந்த ஆரோக்கியமான நலவான வழிகளை நமக்கு காட்டி தந்தார்களோ அதை நாம் ஆர்வத்துடனும் தேட்டத்துடனும் நாமும் பின்பற்றி எதிர்த்து அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கும் இந்த சுன்னத்தான வழிமுறைகளை கடைபிடிக்கச் செய்து பாதுகாப்பான சமுதாயமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய சமுதாயத்தை முன்னோடி சமுதாயமாக கபூல் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.